வணக்கம். நம்ம அம்மாவை நான் முத முதல்ல ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி நான்கு அன்று சென்னை தலைமைச் செயலகத்துல சந்திச்சேன். பெரிய வாய்ப்பு, ஒரு பெரும் பேர். அம்மா அழைத்து வர சொல்லி அங்கே கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் ஒற்றைக்கு ஒற்றையாக அம்மாவுடன் அமர்ந்து அஹ், நேருக்கு நேர் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. பல்வேறு கேள்விகள், பர்சனல் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டாங்க. உங்களுடைய லட்சியம் என்ன என்று கேட்டார். If it is politics join our party என்று சொன்னார். நமக்கு வந்து அப்ப கூட நம்மளுக்கு லட்சியம் என்னன்னு தெரியல. எனக்கு அப்ப தெரியாது, இதுதான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இதுதான் அப்படிங்கிறது எனக்கு அன்று தெரியாது. அப்புறம் எல்லாம் நீண்ட உரையாடல்லாம் எனக்கு லைஃப்ல அதுக்கப்புறம் முடியல. அம்மாவும் மறைந்து போய்விட்டார்கள். ஆனா பல மூன்று முறை அஹ், வெளியில பாக்குறப்போ, அஹ், எங்களுடைய தலைமை அலு- அலுவலகத்துல பாக்குறப்போ, லாய்ட்ஸ் ரோடு அலுவலகத்துல, அப்ப வந்து how are யூன்னு கேட்பாங்க, அஹ், பார்த்து சிரிப்பாங்க. நாங்க ஓடி போய் இந்த இடம்தான் தருணம், அந்த ஒரு தருணம் மட்டுமல்ல, அம்மாவை பார்க்கும் ஒவ்வொரு தருணமுமே அது வந்து எனக்கு வந்து மறக்க முடியாத தருணம் தான். அம்மான்னா கம்பீரம், அம்மான்னா அழகு, எங்கள் அம்மான்னா அறிவு, எங்கள் அம்மா ஆற்றல். எங்கள் அம்மாவை பற்றி சொல்லணும்னா அஹ், பெண் குலத்துக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருந்தார். அவங்கள பத்தி அஹ், ஒரு என்ன இப்ப அம்மாட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னா, பெண்களுக்கு ஒட்டுமொத்த த- மாநிலத்துக்கே நன்மை, ஒரு பெரிய அஹ், ஒரு அந்தஸ்தையும் ஒரு அஹ், பாதுகாப்பையும் கொடுத்தாங்க நிச்சயமா. ஆனா பெண்களுக்கு கொஞ்சம் கூடுதலாவே நம்ம வந்து அவங்க பெண்கிறனால அந்த அன்பை கொஞ்சம் அதிகம் எடுத்துக்கிட்டோம்னு நினைக்கிறேன் நானு. அஹ் ரொம்ப பிரியமா அஹ் அம்மா இருக்கிறாங்க பாத்துக்குவாங்க நம்மள அப்படின்னு எதிர்க்கட்சி மகளிர் கூட எல்லாரும் நினைக்கிற அளவுக்கு அப்படி ஒரு அன்பை அஹ் அம்மா வந்து ஒரு நம்பிக்கையை எல்லோர் மனதுக்குள்ளும் விதைத்திருந்தார். அவங்க மறைந்து போனப்போ எல்லாருமே ஒரு அழுது, எல்லாருமே நம்மளுடைய நம்பிக்கையை இழந்து விட்டோம், நமக்கான பாதுகாப்பை பலத்தை இழந்து விட்டோம்னு ஃபீல் பண்ணதுதான் அவங்க வாழ்க்கையில அப்புறம் அவங்களுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றின்னு நினைக்கிறேன். திட்டங்கள்னு பாத்தீங்கன்னா ஏராளமான திட்டம், ஒன்று இரண்டு அல்ல. நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸ் பீரியட்லயே அவங்க தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்தாங்க. அது என்ன சாதாரணமான திட்டமா? அந்த திட்டம் ஒரு அதாவது அஹ், வ- அந்த குழந்தையை, பெண் குழந்தைகளை கொல்லும் போக்கு தமிழகத்தில் சில பகுதிகளில் இருந்தது. அந்த ப- அதை எப்படி நிறுத்துறதுன்னு எவ்வளோ பிரச்சாரம் என்ன பண்ணாலும் பெண் குழந்தை தேவையில்லை. எயிட்டிஸ்ல எல்லாம் இருந்தது, இன்றைய குழந்தைகளுக்கு தெரியாது. அது எயிட்டிஸ்ல ரொம்ப சாதாரணமா சேலம், தர்மபுரி, இங்க மதுரையில உசிலம்பட்டி, இந்த மாதிரியான பல பகுதிகள்ல இருந்தது. அப்போ அந்த குழந்தைகளை தயவு செஞ்சு கொல்லாதீங்க, உங்களுக்கு வ- வளர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா எங்கிட்ட கொடுத்துருங்க அரசாங்கத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இந்த அஹ், அரசு காப்பகங்கள் முன்னாடி எல்லாம் ஒரு தொட்டில் வச்சாங்க. ஒரு தொட்டில வச்சு, அதான் தொட்டில் குழந்தை தொ- உங்களுக்கு வேண்டாத குழந்தைய இந்த தொட்டில்ல போடுங்க, நான் என் அரசாங்கம் பாத்துக்கும்னு சொல்லி அந்த அதுதான் தொட்டில் குழந்தை திட்டம். அந்த திட்டம் மாபெரும் வெற்றிகரமான திட்டமாக அதற்கு பிறகு பாருங்க, இப்ப நீங்க எல்லாம் கேள்விப்படுறீங்களா? இந்த ஜெனரேஷன் கேள்வியே படாது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா பெண் கமாண்டோக்கள் படை உருவாக்குனாங்க, மகளிர் காவல் நிலையங்கள் உருவாக்குனாங்க. ஐம்பது சதவிகிதம் பெண்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்களாக போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா கடைசி அடுத்தடுத்த பீரியட்ல ஐம்பது சதவிகிதம் உள்ளாட்சி தேர்தல்ல எல்லாருக்கும் ஒரு உறுதி செஞ்சாங்க. தாலிக்கு தங்கம்லாம் இன்னைக்கு இருந்தா ஒரு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு ஒரு பெண்ணுக்கு இருந்திருக்கும். தாலிக்காவது தங்கம் போடணுங்கிறது நம்ம பெண்களுக்கு ஒரு பெரிய சென்டிமெண்ட். அதை வந்து அது ஒரு பவுன் இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட வைக்குது பாருங்க. அதை வந்து இந்த அரசாங்கம் விட்டாங்க. மக்கள் இப்ப நினைச்சு பார்ப்பாங்க, அப்படி ஒரு அம்மா நம்மளை ஆட்சி பண்ணாங்களே, அப்படி ஒரு தலைவர் இருந்தாங்களே அப்படிங்கிறப்போ இது இப்பவும் அதிமுக ஆட்சியை, அண்ணன் இபிஎஸ் அவர்களுடைய ஆட்சியை எல்லாரும் அந்த கம்பேர் பண்ணி பாக்குறாங்க. இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற இந்த அவல ஆட்சியையும் அதையும் பாக்குறாங்க. இதெல்லாம் பாக்குறப்போ, இன்றைய ஆட்சியெல்லாம் பாக்குறப்போ நமக்கு நிச்சயமா அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றோம். அதாவது அஹ் அவர் ஒரு இருந்துட்டு இருந்திருந்தாலே போதும், அண்ணன்லாம் வேலையை பார்த்துக்குவாங்க, எல்லாரும் வேலையை பார்த்துக்குவாங்க. அம்மா ஒரு நல்ல ஒரு நல்ல விதமா ஓய்வெடுத்துக்கிட்டு எங்களுக்கு எல்லாம் வழி நடத்திக்கிட்டு போயஸ் கார்டன்ல அமர்ந்திருந்திருந்தால் கூட நமக்கு அது போதும். அநியாயமாக இறைவன் பறித்து விட்டார். அதுவும் அவங்க மறைந்த விதமும் ரொம்ப மனசுக்கு வேதனையான விஷயம், மறக்கவே முடியாத விஷயம். எப்படி சொல்றது, அந்த வலியும் வேதனையும் அதோடு கூட அவரை நினைத்தவுடன் மனதுக்குள் வரும் பாருங்க, அப்படியே ஒரு மழைச்சாரலை போல, ஒரு குற்றால அருவியின் சாரலை போல நம் மனதுக்குள்ள பெரிய மகிழ்ச்சி அந்த அழகு முகத்தை நினைக்கும் பொழுது. அது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பேரிழப்பு, எங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு. ஆனாலும் தன் தம்பி தம்பி ஒருவரை உருவாக்கி விட்டுத்தான் அம்மா சென்றிருக்கிறார்கள். கழகம் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அம்மாவின் அருளாசி எங்கள் அதிமுக கழகத்துக்கு எப்பொழுதும் இருக்கும் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.